Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். கமலஹாசன் அவர்கள் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூல இருந்து ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. என்ன சொல்லிருக்காங்கன்னா, rajinikanth கிட்ட தேர்தலுக்காக நாங்கள் வந்து ஆதரவு கேட்டிருக்கோம், ஸோ கண்டிப்பா அவர் ஒரு நல்ல முடிவு எடுப்பாருன்றதை நாங்கள் நம்புறோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. இவ்வளோ நாளா என்ன நடந்ததுனாக்கா, rajini சார் கிட்ட மறைமுகமா வந்து அவர் ஆதரவு கேட்டிருந்தாரு, இன்டர்வியூலயும் பேட்டிலையும் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ அவர் டைரக்டாவே rajini சார் கிட்ட கேட்டதா அவரே சொல்லியிருக்காரு ஒரு இன்டர்வியூல. என்ன நடந்திருக்குனாக்கா, கமலோடைய கட்சி அலுவலகத்துக்கு rajini சார் வந்ததாகவும் அங்க வச்சு rajini சாரை நேராவே வந்து கமல் சார் வந்து ஆதரவு கேட்டிருக்கிறதாகவும் இப்ப அவரே சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ரொம்ப நேரமா வந்து இதை பத்தி பேசியிருக்காங்க அப்படின்றத அவர் வந்து தெளிவுபடுத்திருக்காரு. ஸோ rajini சார் கிட்ட இருந்து ஒரு நல்ல முடிவு வரும்ன்றதை தான் நம்புறதாகவும் இப்ப வந்து அறிவிச்சிருக்காரு இப்ப கமல் சார். இப்ப என்னன்னா, எல்லாருமே பேசக்கூடிய ஒரு விஷயம், ரொம்ப நாளைக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர் கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொன்ன காலத்துல rajini விருப்பப்பட்டால் எங்களோட அணியில வந்து சேர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னவர் தான் நம்ம கமலஹாசன் சார். அதே மாதிரி கட்சி ஆரம்பிச்சு இப்போ ஒரு லாஸ்டா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி கூட rajini சார் கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்கும் போது அவரோட கட்சி இன்னும் கருவிலே தானே இருக்கு, அவரு கூட எப்படி நாங்க கூட்டணி வைக்க முடியும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. ஆனால் இப்ப எலெக்ஷன் நெருக்கத்துல சமீபத்துல பேட்டியில எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா, நான் கேட்க மாட்டேன், ஆனா அவர் எனக்கு ஆதரவு தரணும் அப்படின்ற மாதிரி இன்டைரக்டா பேசியிருந்தாரு. ஆனால் இப்ப லேட்டஸ்டா இருக்கிற இன்டர்வியூல டைரக்டாவே அவர் கேட்டுட்டுதான் அவரேவே இப்ப வாயை திறந்து சொல்லிட்டாரு. இதன் மூலியமா அவர் வந்து ஒரு ஃபெயிலியர் ஆயிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன். அவரால் கட்சியை வச்சு ஜெயிக்க முடியாதுன்ற ஒரு ஒரு முடிவுக்கு வந்ததுனால தான் இந்த ஒரு முடிவு அவர் எடுத்திருக்காருன்றது எனக்கு தோணுது. இப்ப சமீபத்துல மகேந்திரன் அவர்களுடைய அந்த இறுதி சடங்குக்கு போயிருக்கும் போது கூட கமலஹாசன் அவர்கள் அங்க பேட்டியில என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, முள்ளு மலரும் நான் நடிக்க வேண்டிய படம் அப்படின்ற மாதிரி அப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ஈகோவோட தான் சொல்லியிருந்தாரு. கண்டிப்பா அவர் வந்து ஒரு ஆதங்கத்தோட சொல்ற மாதிரி இருந்தாக்கா அந்த படத்துல என்னால நடிக்க முடியாம போச்சே அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லியிருக்கணும். ஆனால் ரஜினியை நடிக்க வேண்டிய இடத்துல நான் நடிக்க வேண்டியதா இருந்தது அப்படின்ற மாதிரி ரஜினியை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாதிரி தரம் தாழ்ந்து பேசி தன் பெருமையை தான் பேசிட்டு வந்தாரு அப்ப கூட கமல் சார். ஆனால் இதை வந்து இப்ப கண்டிப்பா வந்து ஃபேன்ஸ் எப்படி பார்ப்பாங்க, அவருடைய ரசிகர்லாம் எப்படி பார்க்க போறாங்க, இது எப்படி வந்து கமல் சாரும் rajini சாரும் அணுக போறாங்க. இப்ப ஓப்பனாவே வந்து அவர் வந்து ஆதரவு கேட்டுட்டாரு rajini சார் கிட்ட. இப்ப rajini சார் என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறாருன்றதான் இப்ப ஒட்டுமொத்த அரசியல் வட்டாரத்துல எதிர்பார்த்துருக்காங்க. rajini சார் வாய் திறந்து ஏதாவது பேசுவாரா இதை பத்தி, இல்ல அவர் முன்னாடி சொன்ன மாதிரி யாருக்குமே ஆதரவு இல்லைன்ற ஒரு நிலைப்பாட்டுல எப்போதுமே ஸ்ட்ராங்கா இருப்பாரா அப்படின்ற மாதிரி எல்லாருமே இப்ப கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, ஏன் வந்து கமல் சார் வந்து இப்ப rajini சார் கிட்ட ஆதரவு கேட்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, இப்ப மக்கள் நீதி மையத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்து அடுத்து வந்து நிறைய நிர்வாகிகள்லாம் வந்து வெளியில வராங்க, நம்மளால பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா திருநெல்வேலி மாவட்டத்துல மூணு பேர் வெளியில வந்திருக்காங்க. இன்னும் எலெக்ஷன் வரத்துக்குள்ளார இன்னும் எவ்வளவு பேர் வரப்போறாங்கன்றது கமலுக்கே தெரியாதுன்றதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ அவரோட வெற்றி கண்ணி வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை விட்டு விலகி போறது அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இப்ப வந்து rajini சாரோடைய அந்த ஆதரவு அவர் கேட்கிறாருன்ற மாதிரியும் இப்ப ஃபேன்ஸ்குள்ள பேசிக்கிறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.